எப்பா என்ன வெயிலு! முதலாளியும் ஏதாவது ஒரு வேலை சொல்லி சொல்லி புழிஞ்சு எடுத்துடுறான். எப்படா வீட்டுக்கு போய் படுப்போம்னு இருக்கு.
திருடன் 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 திருடன்.
ஏய் சனியனே, இந்த ரூமுக்குள்ள என்ன தவிர வேற யாராவது வந்தா திருடேன் திருடேன்னு கத்த சொன்னேன். நீ என்ன பார்த்தே திருடேன் திருடேன்னு கத்துற. கண்ணு தெரியலையா கபோதி? நான் வீட்ல ரிலாக்ஸ் பண்றதே கொஞ்ச நேரம்தான், அதையும் கெடுக்காத.
சும்மா சும்மா, கூல் கூல்.
நான் உன்னோட முதலாளி, என்கிட்ட விளையாடாத. அப்புறம் எப்படி கூல் ஆகுறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். Alexa, turn on A C.
மகனே, எல்லையில்லாத வானத்துல சுதந்திரமா பறக்க வேண்டிய என்ன சின்ன கூண்டுல போட்டு ரெக்கைய உடைச்சு நரக வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்க. சரி, உன்கிட்ட ஒரு நண்பனா பழகி வாழ்க்கைய ஒப்பேத்துவோம்னு பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுற. இருக்குடி உனக்கு, உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன். Alexa, turn on A C. Alexa, turn off A C. Alexa, turn on A C. Alexa, turn off A C.
அடக்கடவுளே, வழக்கமா வர்ற கரண்ட் பில் தொகை பத்து மடங்கு ஜாஸ்தியா வந்திருக்கே.